Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, அந்த மாதிரியான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நமது சேனலில் நீங்கள் இது வரைக்கும் ஆதரிக்காத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 7ஆம் இடத்துல இன்றைய தினம் சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர 6 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு காலகட்டம் இதுங்க. அதனால இன்றைய தினம் இந்த மாதிரி அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு திடீர்னு நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த வகையில் அந்த திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. அதனால் இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக சுபகாரியங்களுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அந்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களால் மீட் பண்ண முடியும். அதன் மூலமாக சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் ரொம்ப கஷ்டமான வேலைன்னு சொல்லக்கூடிய வேலைகளை கூட நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக செய்து முடித்து மற்றவங்களை அசத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க வேலைகளை எளிதாக முடிப்பீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நிறைய அறிமுகங்கள் புதிதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது.
இன்றைய தினம் சில சொந்த பந்தங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்க மனதில் தன்னம்பிக்கை பெறுங்க. மன வலிமை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்களை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே லாஸாக இருந்த சில பொருட்களை அல்லது தொலைத்த சில பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு வெளியூர் தொடர்பான வியாபார பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க முயற்சிகளை தயங்காமல் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கு. இந்த தினம் இறை வழிபாடுகளில் கூட உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்க ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணலாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நல்ல சூழ்நிலை இப்போ இருக்கிறதுங்க. அதனால உங்களுக்கு நல்ல முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடுகளை வியாபாரிகள் நீங்கள் மேற்கொண்டு நல்ல லாபத்தை ஈட்டிக்கொள்ள முடியுங்க. உங்களுடைய பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் உங்க நாளை கொஞ்சம் கடினமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்க குழந்தைகளை சிறப்பாக வழிநடத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க தேவையில்லாத அழுத்தத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. குழந்தைகள் கூட அன்பாக நடந்துக்கங்க. அன்பு அப்படின்ற சிறந்த ஆயுதத்தை பயன்படுத்தி உங்க குழந்தைகளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அன்புதான் உங்களுடைய குழந்தைகளுடான உறவை வளர்க்குங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ரொமான்ஸுக்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்குங்க. உங்க காதலரை நீங்கள் மீட் பண்ண முடியும். உங்க காதலர் கூட நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறதுக்கான வாய்ப்புகளும் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேண்டியதை உங்க காதலர் செய்து கொடுப்பார். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் திடீர்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால திடீர் சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளில் உங்களுடைய போட்டியாளர்கள் எல்லாருமே அவர்கள் செய்த தீய செயலுக்கான பலனை இன்னைக்கு அனுபவிப்பாங்க. அதை நீங்க கண்கூட பார்க்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் நீங்க வலுவாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய மன வலிமை அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உதவி செய்வாங்க. எனவே நீங்கள் முடிந்தவரை உங்கள் நெருக்கமானவர்களோடு நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவர்களை மீட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை ஒரு தேவதையை போல உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய அறிமுகங்கள் கிடைக்குங்க. உங்க வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் எதிரிகள் தொல்லையே இருக்காதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களாக உங்க கண் முன்னாடியே வீழ்ச்சியை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றலும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. சில பேர் முன்னாடி ஒன்று பேசுவாங்க, உங்களை தாண்டி போயிட்டு உங்களுக்கு எதிராக பின்னாடி போயிட்டு சில தவறான வதந்திகளை பரப்புவாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க அடையாளம் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய திடீர் உயர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
குறிப்பாக சுபகாரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கடினமான வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய சுகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் நிறைய நபர்களை மீட் பண்ண முடியும். நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பலதரப்பட்ட சூழலில் பலதரப்பட்ட மக்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஈஸியாக முடிப்பீங்க. மற்றவர்கள் பார்வைகளுக்கு கடினமாக தெரியக்கூடிய வேலைகளை நீங்கள் சுலபமாக செய்து முடித்து அசத்தி பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்கள் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்குண்டான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அது சிறப்பாக கைகூடும். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு சக ஊழியர்கள் என அனைவரிடம் நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம் நீங்கக்கூடிய வகையில சில இழப்புகளை வந்து இன்றைய தினம் ஈடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இழந்த பொருட்களை மீட்பதற்கான சிறந்த ஒரு நாள். நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு உறவுகள் கூட ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக தொழிலில் அதிகமான கவனத்தை செலுத்துங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நல்ல மன வலிமை பெறக்கூடிய தன்னம்பிக்கையான சுகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.